வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. யாரு பார்க்கணும் யாரு பார்க்க கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது, என் மகன் விஷயத்துல நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிற ஈஸ்வரி அங்கிருந்து வேகமா உள்ளர போயிடுறாங்க. நீ ரொம்ப ஓவரா பண்றமா அப்படின்னு Iniya சொல்ல, Iniya பாப்பா உங்களுக்கு புரியலையா? உங்க அப்பா Raadhika வை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்க அம்மா கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நீங்க எல்லாம் பண்றத பார்த்தா மறுபடியும் சார அக்கா தலையில கட்டி வச்சிருவீங்கன்னு பயப்படுது இல்லையாக்கா அப்படின்னு செல்வி கேட்க திகைச்சு போறாங்க பாக்யா. ஜெனிக்கு சிரிப்பு வர தலை குனிஞ்சிட்டு சிரிக்கிறாங்க. Iniya கோபமா அங்கிருந்து எந்திரிச்சு போயிட, ஏய் நீ எதுக்கு இப்ப அவளை கடுப்பேத்துற அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. Iniya பாப்பா கடுப்பாகிறதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு அந்த பயம் இருக்கா இல்லையா? Gopi சார பாத்துக்கிட சொல்லி உன் மாமியார் சொல்லுவாங்கன்னு உனக்கு பயம் தோணுது இல்ல அப்படின்னு செல்வி கேட்க, கண்டிப்பா அவங்க சொல்ல மாட்டாங்க, அப்படியே சொன்னாலும் நான் அவரை பாத்துக்கலாம் மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. நட்ட நடு ராத்திரியில ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிற அப்படின்னு செல்வி சொல்ல, சும்மா அதையே சொல்லாதடி, அது ஒரு மனிதாபிமானத்துல செஞ்சது, Gopi ன்னு இல்ல அந்த இடத்துல வேற யார் இருந்திருந்தாலும் நான் அதை தான் செஞ்சிருப்பேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, நெசமாவாக்கா அப்படின்னு செல்வி கேட்க, ஏய் நெசமா தாண்டி சொல்றேன், இன்னொன்னு சொல்றேன் அதையும் கேட்டுக்கோ. அவரு போன் பண்ணதுல இருந்து அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அவருக்கு ஆபரேஷன் முடியிற வரைக்கும் எனக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சுதான். அது ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் அட்மிட் ஆகுறாரு, அவருக்கு உடம்பு நல்லாகணுங்கிற பதட்டம் தானே தவிர அவர் மேல எனக்கு எந்த அன்பும் வரவே இல்ல. அந்த சூழ்நிலையில கூட அவர் மேல எனக்கு அன்பு வரல. தெரிஞ்ச ஒருத்தர் என் பசங்களுக்கு அப்பான்றதை தவிர வேற எதுவுமே எனக்கு தோணல. என் பசங்க வருத்தப்படக்கூடாது, என் மாமியார் அழக்கூடாது, அவங்க உடைஞ்சு போகாம நான் பாத்துக்கணும், அதுதான் என் கடமைன்னு தோணுச்சே தவிர அவரை பாத்துக்கிறதெல்லாம் எனக்கு கடமைன்னு தோணல அப்படின்னு பாக்யா சொல்லி முடிக்க, உம் அப்படிங்கிறாங்க செல்வி. நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு புரியுது ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. ஆனா நீ சொல்றது உன் மாமியாருக்கு புரியாது போல இருக்கே, ஏதாவது பண்ணி விட்டுருவாங்களோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குதுக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், இந்த விஷயத்துல செய்ய வேண்டியது எல்லாம் நான் செஞ்சுட்டேன், இனிமே மத்தவங்க பாத்துக்கட்டும், எனக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லைன்னு இதுவரைக்கும் நான் எப்படி இருந்தேனோ அப்படியே தான் இனிமேலும் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவும் அந்த இடத்த விட்டு எழுந்து போயிடுறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. ஈஸ்வரியும் Iniya வும் சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. ஜெனி அங்க வர, ஜெனி பாப்பா முழிச்சிட்டாளான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. செல்வி வீட்டை வைப் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்யா காஃபி ட்ரேயோட வந்துட்டு இருக்காங்க. இல்ல பாட்டி நைட்டு லேட்டா தான் தூங்குனா, இன்னும் எந்திரிக்கலன்னு ஜெனி ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தாங்கன்னு ஈஸ்வரிக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குற பாக்யா, ஜெனி காஃபி குடிக்கிறியான்னு கேக்குறாங்க. இல்ல ஆண்டி நான் அப்புறமா குடிக்கிறேன்னு ஜெனி சொன்னதும் இந்தா எடுத்துக்கோன்னு Iniya கிட்ட நீட்டுறாங்க. Iniya எடுத்துக்கிட்டதும் ஜெனி கிட்ட திரும்பி, ஜெனி பாப்பாவை குளிக்க வைக்கணும்ல அப்படின்னு கேட்க, ஆ ஆமா ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு இருக்காங்க. Gopi க்கு உடம்பு சரியில்லை, அத பத்தின கவலை உங்க அம்மாவுக்கு கொஞ்சமாவது இருக்கா பாரேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கப்ப செழியன் உள்ளர வர்றாரு. வா செழியா, காஃபி குடிக்கிறியான்னு பாக்யா கேக்குறாங்க. இல்லம்மா வேண்டான்னு செழியன் சொல்ல, டேய் நீ எங்கடா வந்த? ஆமா ஹாஸ்பிட்டல்ல உங்க அப்பா கூட யார் இருக்காங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எழில் இருக்கான் பாட்டிங்கிறாரு செழியன். அவன் மட்டுமா இருக்கான்னு ஈஸ்வரி கேட்க, ஒரு அட்டண்டர் மட்டும் இருந்தா போதும்னு ஹாஸ்பிட்டல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அதெல்லாம் உனக்கு தெரியாது, எல்லாரும் இருந்தாலே அவன் நுழைய பாப்பா, ஒருத்தர் மட்டும் இருந்தா அவளை தடுக்கவே முடியாது, அதுவும் எழில்னா சுத்தம், உன்ன மாதிரி ஏதாவது உன்னை பண்ணி வைப்பான், பாக்கு வெத்தலை கொடுத்து போய் Gopi யை பாருன்னு அவனே அனுப்பி வைப்பான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க பாக்யா ஏதோ சொல்ல ட்ரை பண்றாங்க. ஏண்டா நான் தான் சொல்லிட்டு தான்டா வந்தேன், நான் வர்ற வரைக்கும் நீ அங்கேயே இருன்னு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அது இல்ல பாட்டி அப்படிங்கிறாரு செழியன். இவன் குளிக்கணும், ட்ரெஸ் மாத்தணும், இப்படி எதுவுமே செய்ய வேண்டாமாத்த, இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கேயே இருக்க சொல்றீங்களா அப்படின்னு பாக்யா வேகமா கேட்க, அம்மா தாயே நான் உங்ககிட்ட கேட்டா மட்டும் பதில் சொல்லு, சம்மன் இல்லாம ஆஜராகாத, நானே உள்ள பூந்துருவாளோன்னு பயந்துகிட்டு இருக்கேன், இப்பதான் நீ வந்து கருத்து சொல்லுவ அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல எல்லாரையும் அவங்களே பாத்துட்டு இருக்காங்க. என்னவோ பண்ணுங்க போங்கன்னு பாக்யா திரும்ப நில்லு, ஏதோ தொண்டை வரைக்கும் வந்துருச்சுல்ல, அது என்னன்னு சொல்லிட்டு போங்கறாங்க ஈஸ்வரி. பாக்யா அமைதியாவே நிக்க, சொல்லு பாக்யா, ஏதோ சொல்ல வந்தியே சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் சொன்னாதான் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே அத்த அப்படின்னு வெடுக்குன்னு பாக்யா சொல்றாங்க. இல்ல நீ சொல்லு நான் கேப்பேன் சொல்லுங்கிறாங்க ஈஸ்வரி. அவர் ஒய்ஃப் அவரை பார்க்க கூடாதுன்னு நீங்க சொல்றதுல எனக்கு உடன்பாடே கிடையாது அப்படின்னு பாக்யா சொல்ல கோவமா எழுந்திருக்கிற ஈஸ்வரி, அவ வந்து பாக்கணும், திரும்ப Gopi க்கு ஏதாவது பெருசா வரணும், அதான் உன் ஆசையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்படியெல்லாம் எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, இப்போ அவங்கள அவரை பார்க்க விடாம பண்றீங்க, டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் அவர் எப்படியும் அங்கதானே போவாரு, அப்ப என்ன பண்ண போறீங்கன்னு பாக்யா சத்தமா கேக்குறாங்க. Gopi அங்க போவான்னு யார் சொன்னாங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்புறம் அப்படின்னு பாக்யா கேட்க, Gopi டிஸ்சார்ஜ் ஆகி இங்கதான் வருவாங்கறாங்க ஈஸ்வரி. பாக்யா மட்டும் இல்ல எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. நான் முடிவு பண்ணிட்டேன், Gopi இங்கதான் வருவான் அப்படின்னு ஈஸ்வரி முடிவா சொல்ல, பாட்டி அது எப்படி பாட்டி அவர் இங்க வர முடியும் அப்படின்னு ஜெனி கேட்க, அவன் வர்றதுல உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அவருக்கு வேற ஃபேமிலி இருக்கு பாட்டி அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. அப்ப நாமெல்லாம் அவனுக்கு யாருன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஆஹ் அது இல்ல பாட்டி, நம்மெல்லாம் வேற அப்படின்னு ஜெனி ஆரம்பிக்க, ஜெனி பேசாத அப்படிங்கிறாரு செழியன். யாரு என்ன சொன்னாலும் சரி, Gopi இங்கதான் வருவாங்கறாங்க ஈஸ்வரி. அவர் இங்க வரக்கூடாது அப்படின்னு பாக்யா கத்த ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி. ஏன் ஏன் வரக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஏன் வரணும், அதுக்கு முதல்ல காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு பாக்யா கேட்க, அவன் என் பையன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதனாலங்கிறாங்க பாக்யா. அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவன் என் கூட தான் இருப்பான்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இந்த வீட்டுல இருக்க கூடாதுங்கிறாங்க பாக்யா. அவன் இங்கதான் இருப்பான்னு ஈஸ்வரி அழுத்தமா சொல்றாங்க. ஒரு நாள் பிடிக்கலன்னு சொல்லுவீங்க, அடுத்த நாள் இங்கதான் இருப்பாருன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு பாக்யா கத்துறாங்க. இதோ பாரு, பழைய கதையெல்லாம் இப்ப பேசாத, நடக்க போறத மட்டும் பேசுங்கிறாங்க ஈஸ்வரி. நடக்க போறதுதான் நானும் பேசுறேன், அவரு இனிமே இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ உனக்கு வேணா அவன் யாரோவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு பையன், இந்த புள்ளைங்களுக்கெல்லாம் அப்பேன் அவன் எப்படியோ போகட்டும்ல என்னாலெல்லாம் விட முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. உங்க பையன் மேல உங்களுக்கு ரொம்ப அக்கறை இருந்தா அவரு வீட்டுக்கு போய் கூட உட்கார்ந்து அவரை பாத்துக்கோங்க, இங்க வர வேண்டாங்கிறாங்க பாக்யா. ஓ, அப்ப என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஐயோ நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனா அவர் மட்டும் இங்க வரக்கூடாது, அவ்வளவுதான். இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல எல்லாரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத பாக்யா, இப்பதான் என் புருஷனை பறி கொடுத்துட்டு நிக்கிறேன், அடுத்து என் புள்ளைய என்னால பறி கொடுக்க முடியாது. அவன் ஆபரேஷன் முடிஞ்சு படுத்து கிடக்குறான், இந்த நேரத்துல அவன்கிட்ட அந்த பேய்கிட்ட அவனை அனுப்ப முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. பேயோ பிசாசோ அவரு தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, அவர் கவலை உங்க கவலை, இதுல என்ன விட்டுருங்க அப்படின்னு பாக்யா கடுப்பா சொல்றாங்க. உன்னை யார் அவனை பாத்துக்க சொல்றது, நான் அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நீங்க பாத்துக்க வேணான்னு நான் சொல்லவே இல்லையே, இந்த வீட்டுல வச்சு வேணான்னு மட்டும்தான் நான் சொல்றேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓ வீடு உன் பேர்ல இருக்க ஆணவத்துல பேசுற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆமா அப்படியே வச்சுக்கோங்கங்கிறாங்க பாக்யா. ஓ அப்போ இந்த வீட்டுல எனக்கு எந்த உரிமையும் இல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஐயோ பேச்சு மாத்தாதீங்க அத்த அப்படின்னு பாக்யாவும் பதிலுக்கு கத்திட்டு இருக்காங்க. அம்மா இப்ப டாடி வந்தா உனக்கு என்னமா பிரச்சனை அப்படின்னு Iniya கேட்க, நீ பேசாம இருடின்னு மகளை அதட்டுறாங்க பாக்யா. அம்மா இதுக்கு முன்னாடி Gopi சார் இங்க வந்தப்ப என்னென்ன பிரச்சனை வந்துச்சுன்னு நீங்க பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க அப்படின்னு செல்வி கேட்க, அப்ப கூடவே அவளும் ஒட்டிக்கிட்டு வந்தா, இப்போ Gopi மட்டும் தனியா வர்றான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்க பையன் இந்த வீட்டுக்குள்ள வரப்போறது கிடையாது அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அவன் இங்கதான் வருவான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு பாக்யா கத்த, பாத்திரலாம் பாக்யா அதையும் அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. ஆ பாத்திரலாம் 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 அத்தன்னு பாக்யாவும் பதிலுக்கு சத்தம் போடுறாங்க. என்ன என்கிட்டயே சவால் விடுறியா நீ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, சவால்னா சவால் தான் அத்த, அவரு எப்படி வர்றாருன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு கோபமா சொல்ற பாக்யா அங்க இருந்து கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க. ஈஸ்வரி அவங்க ரூம்ல உட்கார்ந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்க ஜெனி பக்கத்துல நிக்கிறாங்க. பாட்டி கூப்பிட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டு செழியன் வர்றாரு. இந்தா இத புடின்னு ஒரு கார்டை கொடுக்க வாங்கி பாக்குற செழியன் இது எதுக்குன்னு கேக்குறாரு. இரு சொல்றேன், இந்தா இதையும் வச்சுக்க அப்படின்னு இன்னொரு கார்டையும் கொடுக்குறாங்க. எதுக்கு பாட்டி இப்ப கார்டெல்லாம் குடுக்குறீங்க அப்படின்னு செழியன் கேட்க, உங்க அப்பா ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் தேவைப்படும்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதுக்குன்னு செழியன் கேக்குறாரு. நான் முதல்ல கொடுத்தேன்ல அது உன் தாத்தாவோட கார்டு, அப்புறம் அதுல ஏன் கார்டும் இருக்கு, ஆஸ்பத்திரி பில்லுக்கு தேவையான பணத்தை அவரு அக்கவுண்ட்ல இருந்து எடுத்துக்க, ஒருவேளை பத்தலன்னு வச்சுக்கோ ஏன் என் அக்கவுண்ட்ல இருந்து எடுத்துக்க, அப்புறம் இந்தா இந்த பணத்தையும் வச்சுக்கோன்னு கொஞ்சம் பணத்தையும் நீட்டுறாங்க ஈஸ்வரி. செழியன் அதை வாங்கிக்க, எப்போ எப்போன்னு ஒருத்தி இருக்கா, ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் கட்டுற சாக்குலையாவது அவ உள்ளர நுழையலான்னு பாப்பா, ஆனா நாம விடக்கூடாது செழியா, உங்க அப்பாவுக்கு ஆகிற எல்லா செலவையும் நாம தான் பாத்துக்கணும், Raadhika அஞ்சு காசு கூட செலவு பண்ண கூடாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இவ்வளவு வீம்பா இருக்கணுமா பாட்டி இப்போ அப்படின்னு ஜெனி கேட்க, ஆமா இருக்கணும் அப்படிங்கிற ஈஸ்வரி, செழியா நீ போய் பணத்தை எடுத்து கட்டிடுங்கிறாங்க. இந்தாங்க பாட்டி இதெல்லாம் ஒண்ணும் வேண்டான்னு செழியன்னு சொல்ல, ஏன் வேண்டாங்கிற, நீயும் Raadhika வே பணம் கட்டட்டும்னு சொல்ல வரியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அப்படியெல்லாம் சொல்லல பாட்டி. இங்க பாருங்க, அப்பாவுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு. இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரவங்க அதை ப்ரொவைட் பண்ணுவாங்க. மீதி எப்படியும் கொஞ்சமா தான் தேவைப்படும், நான் பாத்துக்கிறேங்கிறாரு செழியன். டேய், அது எதுக்குடா நீ செலவு பண்ணணும், நீ இதை வச்சுக்க ஏன்னு ஈஸ்வரி சொல்றாங்க. என்ன பாட்டி பேசுறீங்க, அவருக்கு நான் செலவு பண்ணாம வேற யார் செலவு பண்ணுவா அப்படின்னு செழியன் கேட்க ஜெனி செழியனையே பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கு இல்லடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க முதல்ல இதெல்லாம் புடிங்கன்னு ஈஸ்வரி கையில எல்லாத்தையும் வச்சிடுறாரு செழியன். இதோ பாருங்க, அப்பாவோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ பத்தி நீங்க கவலையே படாதீங்க, பாத்துக்கிறேன், நான் தான் இருக்கேன்ல, ஓகேவா, ரிலாக்ஸா இருங்க, பாத்துக்கோங்க பாட்டின்னு கிளம்புறாரு செழியன். யோசனையா நிக்கிற ஜெனி, பாட்டி ஒரு நிமிஷம் இருங்க நான் வந்துடுறேன்னு செழியன் பின்னாடியே போறாங்க. செழியன் வேகமா வந்து வெளியே செருப்ப மாட்ட செழியா ஒரு நிமிஷம் அப்படின்னு ஜெனி சொல்ல, என்ன ஜெனின்னு கேக்குறாரு செழியன். அங்கிளோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ நீயே பாத்துக்கிறேன்னு சொன்னல அப்படின்னு ஜெனி கேட்க, ஆமா சொன்னேன் தாங்கிறாரு செழியன். நான் தானே ஜெனி பாத்துக்கணும்னு செழியன் சொல்ல, எப்படி பாத்துக்க போற அப்படின்னு ஜெனி கேக்குறாங்க. அதான் சொன்னேனே, அதெல்லாம் ரொம்ப எல்லாம் தேவைப்படாது, அவரோட இன்சூரன்ஸ் இருக்கு, அப்படியே தேவைப்பட்டாலும் என்னோட சேவிங்ஸ்ல இருந்து எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு செழியன் சொல்ல, நீ குடு, ஒரு பையனா அது உன்னோட கடமை, நான் அதை வேணான்னு சொல்லல. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆன்ட்டிக்கு பணம் தேவைப்பட்டுச்சுல்ல, அப்ப நீ என்னெல்லாம் சொன்ன, கடைசி வரைக்கும் நீ அவங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணல அப்படின்னு ஜெனி சொல்ல, ஜெனி அதுவும் இதுவும் ஒன்னா சொல்லு, அது பிசினஸ்ல வந்த பிரச்சனை, பட் இது உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜெனி அப்படின்னு செழியன் சொல்ல, அதுல இதுல வித்தியாசம் இல்ல செழியா, நீ இப்ப பணம் கொடுக்கறதா சொல்லிருக்கிறது உன் அப்பாவுக்கு, அன்னைக்கு பணம் தேவைப்பட்டது உன் அம்மாவுக்கு, அதுதான் வித்தியாசமே அப்படின்னு ஜெனி சொல்ல, ஜெனி நீ சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸை எதோட கம்பேர் பண்ணிட்டு இருக்க, நீ சும்மா போவியான்னு சொல்லிட்டு செழியன் அங்க இருந்து கடகடன்னு போயிடுறாரு. கிச்சன்ல பாக்யா யோசனையா உட்கார்ந்திருக்க, ஆன்ட்டி உங்களுக்கு ஒண்ணு தெரியுமான்னு கேட்டுட்டு ஜெனி அங்க வர்றாங்க. Raadhika அவங்க ஹாஸ்பிட்டல் பில் கட்டக்கூடாதான், பாட்டி பணம் கொடுக்கறேன்னு சொன்னாங்க. செழிய என்னடானா நீங்க பணம் கொடுக்க வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்னு சொல்றான் அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. கைய தொடச்சிக்கிட்டே ஒரே பாச போராட்டமால இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே செல்வி அங்க வர்றாங்க. அங்கிள் என்ன பண்ணுனாலும் சரி, அங்கிளுக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி, பாட்டியும் சரி செழியனும் சரி ஒரு படி முன்னாடி நிக்கிறாங்க அப்படின்னு ஜெனி சொல்ல, ஜெனி Iniya பாப்பாவை விட்டுட்டீங்க அப்படின்னு செல்வி எடுத்து குடுக்கறாங்க. இனியாவும் தான் அப்படின்னு ஜெனி சொல்ல, யார் வேணாலும் யாருக்காக வேணாலும் போய் நிக்கட்டும், கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கட்டும், பாசத்துல உருகட்டும், எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆனா அவர் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அவ்வளவுதான். அவரு இன்னொரு தடவை இந்த வீட்டுக்குள்ள நுழையறதையோ நாட்டாம பண்றதையோ என்னால அனுமதிக்க முடியாதுங்கிறாங்க பாக்யா. அங்கிளே வரமாட்டாருங்க ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்ல, அப்படி நடந்தா அவங்களுக்கு நல்லது, இல்லனா நான் இந்த தடவை சும்மா இருக்க மாட்டேன், யாரு என்னன்னு கூட நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு பாக்யா படுகோவமா சொல்றாங்க. அக்கா நீ டென்ஷன் ஆகாதக்கா, விடுக்கா பாத்துக்கிடலாம் அப்படின்னு செல்வி சொல்றாங்க. எவ்வளவு ஈஸியா சொல்றாங்க பாத்தியா, அவங்களுக்கு எந்த கவலையும் இல்ல, கஷ்டப்படுறது நான் தானே.
அப்படின்னு பாக்யா ரொம்ப கோவமா சொல்ல, அக்கா சரிக்கா விடுக்காங்கறாங்க செல்வி. ஆண்டி நீங்க கொஞ்சம் கூலா இருங்க ஆண்டி, பாட்டி நினைக்கிறது கண்டிப்பா நடக்காது அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நானும் அவங்களான்னு பாக்குறேன், பண்றத பண்ணட்டும்னு கோவத்துல சொல்லிட்டு இருக்காங்க பாக்யா. Raadhika ஹாஸ்பிட்டலுக்கு வர பாட்டி இங்க இல்ல, நீங்க போய் அவரை பாருங்கங்கிறாங்க எழில். சரின்னு தலையாட்டிட்டு Raadhika உள்ளர வர Gopi முழிச்சுதான் படுத்திருக்காரு. Raadhika வை பார்த்ததும் தலைய திருப்பிக்கிறாரு. எப்படி இருக்கீங்க Gopi? உங்களை தான் கேக்குறேன், எப்படி இருக்கீங்க அப்படின்னு Raadhika கேட்க, ரொம்ப பிஸியா இருந்தியா? ஏன் ஆபீஸ்ல ரொம்ப ஒர்க்கா பிஸியா இருந்தியா அப்படின்னு Gopi கேட்டுட்டு இருக்க, புரியல என்ன பிஸி அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து சர்ஜரி நடந்து ஐசியூல இருந்து இப்பதான் ரூமுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கேன். நீ இப்பதான் என்ன பார்க்க வந்திருக்க, என்ன பார்க்க கூட வர முடியாம அவ்வளவு பிஸியா இருந்தியா? இப்பதான் என்ன பார்க்க நேரம் கிடைச்சதா அப்படின்னு Gopi கேக்குறாரு. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே நான் ஓடி வந்தேன் Gopi, ஆனா யாருமே என்னைய உன்னை உங்களை பார்க்க விடல அப்படின்னு Raadhika சொல்றாங்க. எப்படி விஷயம் தெரிஞ்சது, யார் சொன்னாங்க அப்படின்னு Gopi கேட்க, பாக்யா தான் போன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு Raadhika சொல்றாங்க. You know something, எனக்கு நெஞ்சு வலி வந்தோடனே நான் முதல்ல உன்னை பத்தி தான் நினைச்சேன், உனக்கு தான் உடனே போன் பண்ணேன், ஆனா நீ போனை எடுக்கவே இல்ல அப்படின்னு Gopi சொல்ல, சாரி Gopi அப்படின்னு Raadhika சொல்ல வர்றத நிறுத்துங்கன்ற மாதிரி ஸ்டாப் பண்றாரு Gopi. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, செத்து போயிடுவேன்னு பயமா இருந்துச்சு. நடு ரோட்ல நடு ரோட்ல யாரும் உதவி பண்ணாம அப்படியே அனாதையா சாக போறோம்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன். ஆனா எனக்கும் கடவுள் இருக்கான் போல இருக்கு. நான் கைவிட்டாலும் அவன் என்ன கைவிடல. அம்மாவுக்கு அத்தைக்கு போன் பண்ணேன், யாரும் போன் எடுக்கல. கடைசியா கடைசியா பாக்யாவுக்கு போன் பண்ணி பாக்கலான்னு நினைச்சு ஒரே ஒரு தடவை பண்ணேன். அவளும் எடுக்க மாட்டான்னு தான் நினைச்சேன். அவ எடுத்தா. போனை எடுத்தது மட்டும் இல்லாம அவளே நான் இருக்க இடத்துக்கு வந்தா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டா. என் உயிரையே பாக்கியலட்சுமி தான் காப்பாத்துனா அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க Raadhika ரொம்ப வருத்தத்தோட நின்னுட்டு இருக்காங்க. சரியா அந்த நேரம் செழியன், ஈஸ்வரி, Iniya மூணு பேரும் என்ட்ரி குடுக்குறாங்க. எனக்கு இருக்கிறது ஒரே பையன், அவன் வாழ்க்கை இனி அந்தரத்துல தொங்குறத என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. டிஸ்சார்ஜ் ஆனதும் Gopi ய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவோம், இல்லனா அவனை மொத்தமா நம்ம இழந்துருவோம்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி அதான் அம்மா ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு செழியன் சொல்றாரு. உங்க அம்மா சொல்றதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காதடா, அவ முதல்ல வேண்டான்னு தான் சொல்லுவா, அப்புறமா புரிஞ்சுக்குவா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. பாட்டி டாடி முதல்ல ஓகே சொல்லுவாரா அப்படின்னு Iniya கேட்க, சொல்லணும், சொல்லி புரிய வைக்கணும், நீங்க ரெண்டு பேரும் பேசினா கண்டிப்பா அவன் கேப்பான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அதுக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா அப்படின்னு செழியன் கேட்க, யாரு அந்த Raadhika தானே, அவளை நான் பாத்துக்கிறேன், வாங்க போலான்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நடக்கிறாங்க. உள்ளர Gopi Raadhika கிட்ட நெஞ்சு தடவிக்கிட்டே பேசிட்டு இருக்காரு. Raadhika, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம நடக்கிற விஷயம் மூலமா கிடைக்கிற அனுபவத்து மூலமா நமக்கு ஏதோ கத்து கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த நெஞ்சு வலியால நான் பாடம் கத்துக்கிட்டேன் Raadhika. குடும்பம் குடும்பம் தான் எல்லாமே. நாம என்ன உதாசீனப்படுத்தினாலும் என்ன கேவலப்படுத்தினாலும் கடைசியா நம்ம குடும்பம் தான் நம்ம கூட நிக்கும், விட்டு கொடுக்கவே கொடுக்காது.
என்ன தலை முழுகிட்டேன்னு சொன்ன அம்மா இங்கேயே ஹாஸ்பிட்டல்லயே இருந்திருக்காங்களாம், கேள்விப்பட்டேன். Iniya செழியன் என் பக்கத்திலேயே இருந்திருக்காங்க. அப்பா அப்பான்னு பாசத்தை கொட்டி இருக்காங்க. எழிலுக்கு என்ன பார்த்தாலே பிடிக்காது. அதுக்கு நான் தான் காரணம், நான் பண்ண விஷயங்கள் தான் காரணம். ஆனா என் பையன் என் புள்ள அதையெல்லாம் மறந்துட்டு எனக்காக வாசல்லயே காத்துக்கிட்டு இருக்கான். எல்லாரையும் விடு பாக்யா, பாக்கியலட்சுமி எனக்கு உதவணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? அவளுக்கு எவ்வளவு கெடுதல் பண்ணியிருக்கேன், எவ்வளவு துரோகம் பண்ணியிருக்கேன், எவ்வளவு அசிங்கப்படுத்தி இருக்கேன். அவளுக்கு பண்ண துரோகத்துக்கு தப்புக்கெல்லாம் செத்து போங்கன்னு விட்டுட்டு போயிருந்தா கூட தப்பில்ல. ஆனா அவ ஓடி வந்தா, அவ வந்து என்ன காப்பாத்துனா. என் குடும்பம் மொத்தமுமே வெளியில எனக்காக என் கூட இருக்காங்க. ஆனா நீ உன் பேர்ல உயிரையே வச்சிருக்கேன். உன்னை எவ்வளவு நம்புன, நான் போன் பண்ணத கூட நீ அட்டன் பண்ணல. இப்ப என்னடா நான் எல்லாம் முடிஞ்சதும் ஆடி அசைஞ்சு வர்ற அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க Raadhika வுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. என்ட்ரன்ஸ்ல வந்துகிட்டு இருந்த மூணு பேரும் இப்ப Gopi இருக்க ரூம் பக்கமா வந்துடுறாங்க. உங்களை பார்த்த உடனே எழில், பாட்டி இப்ப நீங்க எதுக்கு வந்தீங்க, கொஞ்சம் பொறுமையா வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, டேய் பாட்டியால வீட்டுல இருக்கவே முடியலடா அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்காரு. Raadhika, குடும்பம் ரொம்ப முக்கியம். என்னதான் திட்டினாலும் சண்டை போட்டாலும் கடைசி வரைக்கும் குடும்பம் நம்மளை விட்டு போகாது. என்ன ஆபத்துனாலும் நம்ம கூட நிக்கிறது நம்ம குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஈஸ்வரி கதவை திறந்து உள்ளர போக பாக்க, பாட்டி பாட்டி வந்ததுமே உள்ளர போகணுமா, கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போலாமே அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்காரு. டேய் நான் வந்ததே Gopi யை பார்க்கதாண்டா அப்படின்னு சொல்ற ஈஸ்வரி கதவை திறந்துடுறாங்க. பாட்டின்னு எழில் ஏதோ சொல்ல வந்து நிறுத்திக்கிறாரு. Gopi Raadhika ரெண்டு பேருமே கதவை திறந்து அம்மாவை பாக்குறாங்க. ஈஸ்வரி எழில முறைக்கிறாங்க. ஏய் ஏன்டா அவங்களையும் அலோவ் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு செழியன் கேட்க, இல்லடா அப்படிங்கிற எழில் உள்ளர போற பாட்டிய பார்த்து பாட்டின்னு கூப்பிடுறாரு. செழியனும் அவங்க பின்னாடியே வர்றாரு. அம்மாவை பார்த்த உடனே Gopi அம்மா அப்படின்னு ரொம்ப ஆதரவா கூப்பிடுறாரு. நீ முதல்ல வெளியே போன்னு பா Raadhika ட்ட கோவமா சொல்றாங்க ஈஸ்வரி. நான் ஏன் போகணும்? நான் வர்றப்பெல்லாம் ஏன் யாரையோ துரத்துற மாதிரி என்ன துரத்துறீங்க? எனக்கு இவரை பார்க்கவோ இவரோட இருக்கவோ உரிமை இல்லையா அப்படின்னு Raadhika கேட்க, நான் என் பையனோட உயிருக்காக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா உரிமையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இவர் என்னவோ நான் இவரை பார்க்கவே வராத மாதிரி பேசுறாரு. நீங்க தானே என்ன இவரை பார்க்க விடல, நீங்க தானே நான் இங்க வரக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. ஐசியூல இருக்கும்போது யாரையுமே பார்க்க விடல, அப்ப நீ பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்ன, நான் முடியாதுன்னு சொன்னேன். நீ வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க, கத்தி ஊற கூட்டுன, இதோ இப்ப பண்ற மாதிரிதான், அதான் இப்போதைக்கு நீ வராதன்னு சொன்னேன் அப்படின்னு அபாண்டமா பொய் சொல்றாங்க ஈஸ்வரி. Gopi பாத்துக்கிட்டே இருக்க திகைச்சு போய் நிக்கிறாங்க Raadhika. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.